பொதுவாக மணத்தக்காளி கீரை, இந்த மணத்தக்காளி கீரை வந்து அல்சர் பொதுவாக நல்லது. இதை பொரியலாக வச்சு நம்ம தினமும் ஒரு மூணு வேளை சாப்பிட்டு வர அந்த அல்சர் சரியாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பழங்கள் வாழைப்பழங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடும்போது அது நம்ம வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகுது, சரிங்களா? இதே போல் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வெண்டைக்காய் பார்த்தீங்களா, அது வெட்டி நைட்டு நீங்கள் தண்ணியில் வந்து ஊற போட்டுட்டு அதை நீங்கள் காலையில் அந்த வெண்டைக்காய் மட்டும் குடிச்சிட்டு வர உங்களுக்கு அது அப்படியே அந்த எந்தெந்த இடத்துல புண்ணு இருக்கோ அந்த இடத்துல அப்படி லேயராக படிஞ்சிடும். நெல்லிக்காவை தயிரில் கலந்து குடிச்சிட்டு வர உங்களுக்கு அல்சர் சரியாகும். வெண்ணெயை, ஓகேவா, வெண்ணெய் எடுத்துட்டு லேசாக அதில் வந்து தயிரில் கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை கலக்கி வாயில் கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் குடிச்சிட்டு வர உங்களுக்கு அல்சர் சரியாகும். சோற்று கற்றாழை, ஓகேங்களா, இந்த கற்றாழை செடி வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்க அந்த ஜெல், அந்த ஜெல்லு வந்து நீங்கள் வெறும் வயிற்றுல நீங்கள் காலையில் மட்டும் அதை சாப்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்சர் இரண்டே வாரத்தில் நல்லா குணமடைஞ்சிடும்.